இப்போ மிஷினுக்கு போயிட்டு வந்தது ரொம்ப டயர்டு. இது வெயில் வேறு ஓவர் அடிக்குது. நீ என்ன பார்க்க போகிறோம்னா பசங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் தான் கேட்டாங்க. சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். ஏன்னா நான் நாளைக்கு வருஷ பிறப்புங்க, அதனால் தேவையான வேலையெல்லாம் இன்றைக்கே செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன் பார்த்தீங்களா, வெறும் ஃப்ரைட் ரைஸு அந்த முட்டை வறுவல் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, ஃப்ரைட் ரைஸுக்கு நம்ம முதல்ல உலைய வச்சுப்போம். அரிசியை போட போகிறோம். இப்போது ஃப்ரைட் ரைஸுக்கு அப்புறம் முட்டை அவிக்க போகிறோம். மிளகாத்தூளை போட்டு அப்படியே வறுத்துட்டு போகிறோம். ஃப்ரைட் ரைஸுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டோம்னா சாப்பாடு வந்து உடையாமல் வரும். உப்பு போட்டுக்கணும் சரிங்களா. வேகட்டும்ப்பா. பாருங்க, இது என்னதுன்னு தெரியுதுங்களா? கோஸு. கோஸில் வந்து இங்கே பாருங்க பூ பூத்துருக்கு. இதை அப்படியே நட்டு வச்சோமா கோஸு பெருசாக வரும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. கோஸு பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வந்துச்சுப்பா. இங்கே பாருங்க, ரொம்ப கொல கொலன்னு ஆகக்கூடாது. ஏன்னா சாப்பாடு வந்து அப்படியே துண்டு துண்டாக இதுவாகிடும். இந்த பதத்துக்கு தான் எடுத்து நம்ம வடிகட்ட போகிறோம். வெந்துருச்சு. இதை அப்படியே உரித்து எடுத்து மசாலா வடியில் விட்டாச்சு. ஃப்ரைட் ரைஸ் தானே கேட்டீங்க? ஃப்ரைட் ரைஸ் இப்படி போட்டால் தான் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ முட்டை போட்டு ரெண்டாக கட் பண்ணி வறுக்கிறாங்க.
ஃப்ரைட் ரைஸுக்கு அதான் நல்லாயிருக்கும்.
ஃப்ரைட் ரைஸ்க்கு அதான் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் ஃப்ரைட் ரைஸும் கலர் கலர் இருக்காங்க. இந்த பக்கம் முட்டையும் கலர் இருக்காங்க.
மிளகுத்தூள் சேர்த்தாச்சு. பாருங்கள், சா பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஃப்ரைட் ரைஸ் வித் முட்டை வறுவல். அப்புறம் வந்து எங்கள் தெருவில் வந்து கூழ் ஊற்றுனாங்க, காது குத்துறாங்க அவங்க பேத்திக்குன்ட்டு கூழ் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பாருங்க கருவாட்டு குழம்பு, அதுக்கப்புறம் வந்து கீரை. உங்களுக்கு கூழ் பிடிக்கும்னா சு வாங்க சாப்பிட்லாம். இந்த வெயிலுக்கு இந்த கூழ் சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரைட் ரைஸும் எக் ஃப்ரை தான். சண்டே எதுவும் நம்ம செய்யல, ஏன்னா நாளைக்கு நாங்கள் செய்வோன்றதுக்காக செய்யலை. இந்த.